அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthick. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம vera level cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற IlThaKaSaiAa. IlThaKaSaiAa இது வந்து இந்த ஃபேமஸான இந்த வார்த்தைகள் வந்து உங்களுக்கு தெரியும். ஆமாம், விஜய் ஃப்ரெண்ட்ஸ் படத்துலேயே இந்த ஒரு வார்த்தையை வச்சுக்கிட்டு தான் எல்லா பொண்ணுங்களையும் உங்களுக்கு எனக்கு உங்களோட IlThaKaSaiAa செய்ய ஆசையாக இருக்குது, உங்களுக்கு என் கூட IlThaKaSaiAa ஆசையாக இருக்கான்னு கேட்பாரு. நமக்கு முதல்ல வந்து என்னடா இந்த மாதிரி விஜய் பேசுகிறாரு அப்படின்னு தோணும். ஆனால் பார்த்தீங்கன்னா காதல் ஆசை என் கூட இருக்கா அப்படிங்கிறது தான் இந்த IlThaKaSaiAa அப்படிங்கிறது, காதல் ஆசை, அதுதான் இந்த படம். ஆமாங்க, இந்த படத்தை வந்து IlThaKaSaiAங்கிற இந்த வித்தியாசமான பேரை ரொம்ப நாளைக்கு அப்புறம் கொண்டு வந்து வச்சு டைட்டிலாக இந்த படத்தை வந்து நம்ம தமிழ் சினிமா வரலாற்றில் இல்லைங்க, உலக சினிமா வரலாற்றிலேயே முதன்முறையாக காதல் தம்பதிகள் ரெண்டு பேர் சேர்ந்து தயாரித்து இயக்கி ஜோடியா நடிச்சிருக்கிற படம் தான் இந்த IlThaKaSaiAa. ஆமாம், சதா நாடார் மற்றும் மோனிகா செலீனா இவங்க ரெண்டு பேரும் தான் இந்த படத்தில் வந்து லீட் ரோல் ஹீரோ ஹீரோயின். இவங்க நிஜ வாழ்க்கையிலையும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், அதுவும் காதல் மனம் புரிந்த காந்தர்வ காதலர்கள் அப்படி கூட சொல்லலாம். ஆமாம், அப்படிப்பட்டவங்களுக்கு ஒரு கனவு, நாம் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு காதல் படம் பண்ணோம் அப்படின்ட்டு. ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு படம். அந்த கனவு படத்தில் கனவு தாங்க கதையே. ஆமாம், படத்தில் ரெண்டு பேர்ல ஹீரோவுக்கு ஒரு கனவு வருது. அந்த கனவு மறுநாள் அப்படியே நடந்துருது. திருப்பி ஒரு கனவு வருது, மறுநாள் அப்படியே நடந்துருது. அடுத்து அவருடைய கனவு நடந்ததா இல்லையா, அடுத்தடுத்து வர்ற கனவுகள்லாம் நடக்குதா இல்லையா அப்படிங்கிறதாங்க இந்த படத்தோட கதையும் களமும். இதில் வந்து கனவு அப்படின்னா உடனே வந்து காதல் கனவு கிடையாது. காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டவ செத்து போகிற மாதிரி ஒரு கனவு. அது இல்லாமல் தன் காதல் மனைவி பிரசவ வலியில துடிச்சிட்டு இருக்கிறப்போ இவர் வந்து ஒரு கால்கையில கூட்டிட்டு போய் அது எல்லாம் முடியாம அதுக்குள்ளார அவ இறந்து போற மாதிரி ஒரு கனவு. இப்படி படத்துல கனவுகளுக்கு பஞ்சம் இல்லை. கனவுக்குள்ளார கனவு, கனவுக்குள்ளார கனவு. ஆமா, அந்த கனவுலாம் உண்மையா நிஜமானதா இல்லை இவங்க ரியல் லைஃப்ல இருந்து கண்ட கனவு படமானதா அப்படிங்கிறது தான். அதில் வந்து என்ன பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் இன்டர்வல் வரைக்கும் நமக்கு வந்து அவர் சொல்றதெல்லாம் கொஞ்சம் வேடிக்கையாக இருக்கும், கொஞ்சம் நல்லா இதுக்கேற்ற மாதிரி கிளாமர். ரெண்டு பேரும் கணவன் மனைவி இல்லையா, அதனால நிறைய படுக்கறை காட்சிகள்லாம் படத்தில் இருக்குது, அதுக்கெல்லாம் பஞ்சமே இல்லை. அப்புறம் அவர் அழைச்சிட்டு போகிற அந்த அம்மணி கூடவும் சில சீன் அதெல்லாம் இருக்குது. கிளைமாக்ஸில் இவர் கண்ட கனவெல்லாம் இவர் பார்த்தீங்கன்னா ஒரு ரிச்சு கை, மனைவி ஒரு ரிச்சு ஒரு ஜோடி. ஆனால் கிளைமாக்ஸில் இவங்க யாருங்கிறத காமிச்சு எப்படிப்பட்ட கனவு கண்டுட்டு இருக்காங்கிறத காமிக்கிறப்போ இந்த படம் உண்மையாகவே வித்தியாசமான முயற்சி, விறுவிறுப்பான ஒரு திரைக்கதை முயற்சி அப்படிங்கிறது தோணுச்சு. ஆமாங்க, கிளைமாக்ஸில் இவங்க சொல்கிறப்போ தான் பாவிகளை அப்படின்னு இருக்கும். அதுதான் அந்த படத்தோட வந்து ஹைலைட். அதில் வந்து கணவன் மனைவியாக நடிச்சிருக்கிற இவங்க ரெண்டு பேர் இல்லாமல் இவருக்கு ஒரு மாமா கேரக்டர் ஒருத்தர் வருவார். அவர் சதா சர்வகாலமும் குடி குடி எப்போ வாங்கிட்டு வருவா, குடி எப்போ வாங்கிட்டு வருவா, சரக்கு எப்போ மாப்பிள்ளை கொடுப்பா அப்படின்னு கேட்டுக்கிட்டே தொந்தரவு பண்ணுற சீன்கள். அவருக்கு ஒரு அல்லகை இருப்பாப்புல. அந்த ஆளு பா உனக்கு தான் ராத்திரி பெரிய பார்ட்டி இருக்கப்பா, எனக்கு கொடுத்துறப்பா அந்த சரக்கா அப்படின்னு அந்த கட்டிங்கை கேட்கறது. இப்படி படத்தில் சுவாரஸ்யங்களுக்கும் இந்த குடி மிக்ஸ் பண்ணல சீன்களுக்கும் எல்லாமே இயற்கையாக சில இதெல்லாம் ஆர்டிஃபிஷியலாக இருக்கும், அப்படியே நேச்சராக இருக்குது படத்தில். என்ன ஒன்று, இந்த நம்ம இந்த படம்லாம் பார்த்தோம் இல்லைங்களா, மாநாடு இந்த படத்துலலாம் அந்த திருப்பி திருப்பி ரிப்பீட்டாக சில சீன் வரும்ல, அந்த மாதிரி சில சீன்ஸ் மட்டும் ஒரு புதுமுகம் அப்படிங்கிறனால நம்ம கொஞ்சம் வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே சின்னதாக ஒரு அவர்ஷன் வருது. மற்றபடி இந்த படம் வந்து ஒரு வித்தியாசமான முயற்சி, விறுவிறுப்பான ஒரு திரைக்கதை முயற்சி. அதுக்காக இந்த SadhaNadar, MonicaSelena அவங்க ரெண்டு பேரையும் பாராட்டலாம். அவங்க கூட இன்னும் ரெண்டு கேரக்டர் நடிச்சிருக்கிறாங்க, மற்றவங்களும் சிறப்பாக பண்ணியிருக்கிறாங்க. உண்மையாகவே த்ரில்லர் கலந்த வினோதமான விறுவிறுப்பான திரைக்கதை அம்சம் கொண்ட படம் இது. அதை நம்ம சொல்லியே ஆகணும். இந்த படத்தை வந்து கப்புள் கிரியேஷன்ஸ் அந்த பேனர்ல இவங்களே தயாரிச்சிருக்கிறாங்க. கப்புள்னா இவங்க ரெண்டு பேரும் ஜோடி இல்லையா, அந்த கப்புள் தான் இப்படம் தயாரிக்கப்பட்டுள்ளது. ஒளிப்பதிவு MS Manojkumar, MS மனோஜ்குமாரோட ஒளிப்பதிவு இந்த படத்துக்கு பெரிய ப்ளஸ். அதே மாதிரி இஜே ஜான்சனோட இசையும் கூட. ஆமாம், இந்த படம் வந்து உண்மையாக ஒரு 5-6 கேரக்டர் தான் இருக்குது, ஆனால் ரசிக்கிறபடி இருக்குது. அதில் வந்து இவங்க ரெண்டு பேரோட பர்ஃபார்மன்ஸ், இவங்க உள்ளார உள்ள அந்த கெமிஸ்ட்ரி, ஃபிசிக்ஸ் எல்லாமே சிறப்பாக இருக்குது. ஹீரோ மட்டும் நம்மள மாதிரி கொஞ்சம் கருப்பாக இருக்கிறாரு. ஹீரோயின் நம்மளாம் ரசிக்கிற மாதிரி நல்லா கலராக கூட வர்ற அந்த கால்கள் பாத்திரத்தில் வர்ற கேரக்டரும் போனஸாக நமக்கு அமைஞ்சிருக்கிறாங்க அந்த படத்தில். பரணி செல்வத்தோட படத்தொகுப்பு படத்திற்கு பெரிய பலம். ஆனால் நான் சொன்ன மாதிரி இந்த ரிப்பீட்டட் சீன்ஸை அப்படி ஆரம்பித்து அங்கே கட் பண்ணியிருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும், கொஞ்சம் ஷார்ட்டாக இருந்திருக்கும். இந்த படத்துக்கு வந்து சுதந்திரனோட பாடல், இந்த படத்தில் வந்து 2-3 மூட் சாங்லாம் இருக்குது, உண்மையாகவே மூட கலப்புது. அது மாதிரி பேக்ரவுண்ட் மியூசிக் சுரேஷ் வர்மா, அவரையும் குறை சொல்கிறதுக்கு இல்லை. இப்படி படத்தில் வந்து தொழில்நுட்ப கலைஞர்கள், இசையமைப்பாளர், ஒளிப்பதிவாளர் எல்லாருமே சிறப்பாக பண்ணியிருக்காங்க. இது தமிழ் சினிமாவில் ஒரு புது முயற்சியாக இந்த IlThaKaSaiAa வந்திருக்குது. IlThaKaSaiAa பார்த்தீங்கன்னா IlThaKaSaiAa மேல உங்களுக்கும் காதல் ஆசை வரும்னு சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.